இல்ல, யாரா இருந்தாலும் உங்களுக்கு என்னங்கிறது தானே அந்த பெண் எழுப்புற கேள்வி. யாரா இருந்தாலும், கணவரா இருந்தாலும் என்ன, லவ்வரா இருந்தாலும் என்ன, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது தானே அவங்க எழுப்புறாங்க. அந்த கேள்வியில எப்படி நீங்க நியாயம் இல்லைன்னு சொல்ல முடியும்?
என்ன, அவங்க யாரா இருந்தா உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது ஓகே தான்.
இல்ல நான் அது
அப்படி வந்து யாருமே வந்து சட்டார்னு வந்து இது யாரு உங்க ஹஸ்பண்டா அப்படின்னு கேட்க கூடாது அப்படின்னாலுமே நான் என்ன சொல்ல வரேன்னா, சொசைட்டி அப்படி இல்லை இல்லையா?
நோக்குறோம்.
இப்போ ஒரு பெண்ணா இருக்கக்கூடியவங்க ஆட்டோக்கார் கிட்ட இருந்து கூட எதிர்நோக்குவாங்க, இல்ல ஒரு சாதாரணமா அப்படி வழியில போறவங்க கூட கேட்பாங்க, தெரிஞ்சவங்க கூட கேட்பாங்க, தெரிஞ்சவங்க இருப்பாங்க. திடீர்னு நம்ம ஃப்ரெண்டோட ஒரு பையனோட போனா யாரு உன் லவ்வரா அப்படின்னு அவங்க இயல்பா கேட்பாங்க. இப்ப இவங்களுக்கு எல்லாம் எப்படி தண்டனை வராங்க?
குடுக்குறது.
அதே பீச்சுக்கு குழந்தைங்களும் வராங்க, காதலர்களும் வராங்க, குடும்பஸ்தர்களும் வராங்க, வேற வேற நண்பர்களோட வரக்கூடியவங்களும் இருக்காங்க, இளைஞர்களும் தனியா வராங்க, இளைஞர்களும் தனியா வராங்க. இந்த மாதிரி நிறைய பெரும் கூட்டங்க அங்க இருக்கு. அந்த இடத்துலதான் அவங்க காதல் பண்றாங்க. சோ இது மத்தவங்களுக்கு அசௌகரியம் ஆகும் அப்படிங்கிறதுக்காக கூட போலீஸ் வந்து ரோந்து பணியில எதுக்கு இங்க உட்காருங்க, ரொம்ப நேரம் உட்காராதீங்க, எழுந்துருங்க, போங்க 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 அப்படின்னு சொல்றது வழக்கம் தான். Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கடற்கரையில ஒரு ஆணும் பெண்ணும் தனியா இருந்ததை பார்த்து போலீஸ்காரர் ஒருத்தர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அது சர்ச்சையான நிலையில அவரை பணியிடை மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பீச்ல வழக்கறிஞர் ஒருத்தவங்க, உங்க பேரு திலக்கவதி, அவங்களும் அவங்களோட நண்பரும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. நைட்டு 7:30 மணி இருக்கும். அந்த டைம்ல ரோந்துக்கு வந்த போலீஸ்காரர் ஒருத்தர் கூட இருக்கவர் யாரு, உங்க கணவரா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த கேள்வி சர்ச்சையான நிலையில அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பாக்குறது? ஏன்னா அவர் ரோந்து பணியில தான் போயிருக்காரு பீச்ல. ஸோ அது காமனான எல்லாருமே வந்து ஏன் இப்படி தனியா இருக்கீங்க, எதுக்கு, அது ஒரு பாதுகாப்பு கருதி கூட அவர் அந்த கேள்வியை கேட்டிருக்கலாம் இல்லையா?
இல்ல, ஆனா நீங்க வந்து நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா, நீங்க அல்லது நீங்க ரெண்டு பேரும் காதலர்களா அப்படின்னு ஏன் கேட்கணும்?
இல்ல ஏன் கேட்கணுங்கிற கேள்வி சரிதான்னாலும் கூடமே, இப்ப நம்ம சொசைட்டில யாரா இருந்தாலுமே, இப்ப நம்மளே யாராவது ஒருத்தவங்க ஆண் பெண் தனியா போறாங்கனாலோ, இல்ல காலேஜ்ல படிக்கக்கூடிய ஆண் பெண் இப்ப எல்லாருமே வந்து கோ எஜுகேஷன் படிக்கிறாங்க தான், இல்லைன்னு சொல்லல. கோ எஜுகேஷன் படிச்சாலுமே வந்து யாராவது தனியா ஒரு ஆணும் பெண்ணும் போயிட்டு இருந்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்பாங்க அப்படிங்கிற மனநிலைக்கு இன்னும் சொசைட்டி வரல. இல்ல கூட இருக்கிறவன் அவனோட தம்பியா இருக்கலாம், இல்ல அண்ணனா இருக்கலாம் அப்படிங்கறது இல்லாம கூட போறவங்க உங்க பாய் ஃப்ரெண்டாவோ இல்ல லவ்வராவோ இல்ல ஒரு கணவராவோ இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கூடிய ஒரு சூழல்ல தானே ஒரு சொசைட்டி அப்படித்தானே இருக்கு. சோ போலீஸ்காரர் ஒண்ணும் தனியா வரலையே, இந்த சொசைட்டில இருந்து தானே வந்திருக்காரு. அப்ப அவரோட கேள்வி வந்து இயல்பாவே அவர் யாரு, உங்க ஹஸ்பண்டா இல்ல யாரு உங்க லவ்வரா அப்படின்னு அந்த கேள்வி அவருக்கு அப்படித்தானே வந்திருக்க முடியும்.
இல்ல, யாரா இருந்தாலும் உங்களுக்கு என்னங்கிறது தானே அந்த பெண் எழுப்புற கேள்வி. யாரா இருந்தாலும், கணவரா இருந்தாலும் என்ன, லவ்வரா இருந்தாலும் என்ன, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறதான அவங்க எழுப்புறாங்க. அந்த கேள்வியில எப்படி நீங்க நியாயம் இல்லைன்னு சொல்ல முடியும்?
இல்ல இல்ல, நான் அது நியாயம் இல்லைன்னு சொல்றதை தாண்டி அந்த கேள்வி ரெண்டாம் பட்சம் அந்த கேள்வி உங்களுக்கு என்ன, அவங்க யாரா இருந்தா உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது ஓகே தான். அப்படி வந்து யாருமே வந்து சட்டார்னு வந்து இது யாரு உங்க ஹஸ்பண்டா அப்படின்னு கேட்க கூடாது அப்படின்னாலுமே நான் என்ன சொல்ல வரேன்னா, சொசைட்டி அப்படி இல்லை இல்லையா? இப்போ அந்த காவலர் வந்து தனிநபர், ஓகேங்களா?
சொசைட்டில ஒரு அங்கம்,
ஒரு சொசைட்டி தனி நபரு. அப்ப அவர் யாரா இருக்க முடியும் இந்த சொசைட்டில? அவர் என்னதான் போலீஸா இருந்தாலுமே, என்னதான் நீதிபதியா இருந்தாலுமே, என்னதான் டாக்டரா இருந்தாலுமே, எவ்வளவு உயர் பதவியில போனாலுமே அவங்க எல்லாருமே இந்த சொசைட்டில இருந்து வரக்கூடியவங்க தான். அப்ப அவங்க அவங்க மனநிலை அதுவாக தானே இருக்க முடியும். சோ அதை ஒரு வைரல் ஆக்கி அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கறது எப்படி சரியா இருக்க முடியும் அப்படிதான். இப்போ அவர் காவலரா கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்காரு, அதனால இந்த வீடியோ வைரல் ஆனதுனால அரசு வந்து அவர் மேல நடவடிக்கை எடுத்துருச்சு. இப்ப இந்த கேள்விய சாதாரண ஒரு ஆட்டோக்கார் கிட்ட இருந்து கூட நம்ம எதிர்நோக்குறோம். ஒரு பெண்ணா இருக்கக்கூடியவங்க ஆட்டோக்கார் கிட்ட இருந்து கூட எதிர்நோக்குவாங்க. இல்ல ஒரு சாதாரணமா அப்படி வழியில போறவங்க கூட கேட்பாங்க, தெரிஞ்சவங்க கூட கேட்பாங்க, தெரிஞ்சவங்க இருப்பாங்க. திடீர்னு நம்ம ஃப்ரெண்டோட ஒரு பையனோட போனா யாரு உன் லவ்வரா அப்படின்னு அவங்க இயல்பா கேட்பாங்க. இப்ப இவங்களுக்கு எல்லாம் எப்படி தண்டனை கொடுக்கறது?
இல்ல. ஆனா நீங்க பொதுமக்கள் அப்படி சொல்றீங்க, இவர் போலீஸ்காரா இருக்கிறதுனால அவருக்கு பொறுப்பு இருக்குல்ல?
பொறுப்பு இருக்கு. பொறுப்பு இருக்கிறத தாண்டி மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு இருக்கு இல்லையா? இப்போ இரவு நேரத்துல பீச்.
இல்லைங்க, அவருக்கு நீங்க சொல்ல என்ன வாரீங்கன்னா, ஒரு போலீஸ்காரருக்கு கடமை இருக்குங்கிறீங்க, அவர் கடமையை தான் ஆற்றிருக்காருன்னு சொல்றீங்க, கரெக்டா?
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா இப்போ அவங்க கேட்ட கேள்வி சரிதானாலும் கூட இப்ப காதலர்கள் அங்க வராங்க. இப்ப நம்ம நாட்டுல வந்து காதல் பண்றதுக்குன்னு ஒரு தனியான, லவ் பண்றதுக்குன்னு ஒரு தனியான இடமோ இல்ல அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸோ இங்க கிடையாது. இங்க காதலிக்கிறதே பெரும் குற்றமாக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது பீச்ல இப்ப அந்த பொண்ணு அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 7:30 மணிக்கு நாங்க என்ன பண்ணிட முடியும், சுத்தி வெளிச்சம் இருக்குன்றாங்க. பீச்ல வெயில் உச்சியில இருக்கும் போது 12 மணிக்கு 1 மணிக்கு போனீங்கன்னா கொடை வச்சுக்கிட்டு லவ்வர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. அங்க என்ன பண்றாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். லவ்வும் பண்றாங்க, அவங்க காதல் அன்போட அவங்க சில விஷயங்களும் பண்ணுவாங்க. சோ இதெல்லாம் பொதுமக்களுக்கு பாதிப்பு உண்டாக்கும். சோ அங்க குழந்தைங்களும் வராங்க, அதே பீச்சுக்கு குழந்தைங்களும் வராங்க, காதலர்களும் வராங்க, குடும்பஸ்தர்களும் வராங்க, வேற வேற நண்பர்களோட வரக்கூடியவங்களும் இருக்காங்க, இளைஞர்களும் தனியா வராங்க, இளைஞர்களும் தனியா வராங்க. இந்த மாதிரி நிறைய பெரும் கூட்டங்க அங்க இருக்கு. அந்த இடத்துலதான் அவங்க காதல் பண்றாங்க. சோ இது மத்தவங்களுக்கு அசௌகரியம் ஆகும் அப்படிங்கிறதுக்காக கூட போலீஸ் வந்து ரோந்து பணியில எதுக்கு இங்க உட்காருங்க, ரொம்ப நேரம் உட்காராதீங்க, எழுந்துருங்க, போங்க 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 அப்படின்னு சொல்றது வழக்கம் தான். இப்படி இருக்கும் போது சோ 7:30 மணி அப்படிங்கிற போது, 7:30 மணிங்கிறது கொஞ்சம் இருட்டாயிடுச்சு அப்படிங்கும் போது இவங்க இதுதான் பண்ணுவாங்கன்னு நினைச்சு அவர் கேட்டிருக்க கூட மாட்டாரு. ஒரு பாதுகாப்பு கருதி கூட எதுக்கு தனியா இருக்கீங்க, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம். ரோந்துக்கு வர பெரும்பாலான காவலர்கள் அதான் சொல்லுவாங்க, மணி 8 ஆயிடுச்சு, யாரும் இங்க நிக்க கூடாது, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
அப்போ இதை நான் சரியா சொன்னோம்னா, அந்த போலீஸ்கார் கேட்ட கேள்வி வந்து, நீங்க வந்து இங்க வரக்கூடாது, நீங்க லவ்வரா இருக்கிறீங்க, அல்லது நீங்க வந்து கணவன் மனைவியா இல்லை, அதனால நீங்க வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல அவர் கேட்கல. ஆனா அவர் வந்து அவங்களுடைய பாதுகாப்பு கருதி, நீங்க இந்த நேரம் ஆயிடுச்சு, தனியா இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் ஆண் பெண் தனியா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஆயிரும், ஏன் இங்க இருக்கிறீங்க, சீக்கிரம் கிளம்பி போங்க அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற எண்ணத்துல கேட்டாரு அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படிதானே கேட்டிருக்க முடியும். ஏன்னா அவர் ஸ்பெசிபிக்கா வந்து ஒரு ஆணும் பெண்ணும் தனியா இருக்கிறதுனால அவங்க அப்படி இருக்கவே கூடாது, அவங்க கணவன் மனைவியா தான் இருக்கணும், கணவன் மனைவியா இருந்தாதான் அந்த இடத்துல உட்காரணும்னு அவர் ஒண்ணும் எழுதி வச்சுக்கிட்டோ இல்ல கங்கணம் கட்டிக்கிட்டோ வந்து கேட்ட மாதிரி கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இயல்பா இப்ப இவங்க இந்த மாதிரி கேட்ட மாதிரி முன்னாடி இன்னொரு ஒரு பொண்ணுகிட்ட கூட அவர் கேட்டிருக்கலாம், அவங்க பதில் சொல்லிட்டு அவங்க கிளம்பி இருக்கலாம். அவரு கேள்வி தவறா இருந்தாலுமே அந்த கேள்வி எங்க இருந்து வருது அப்படிங்கறத என்னோட கன்சென்ட். இந்த கேள்வி அவர் தனிநபர் கிட்ட இருந்து வரல, ஒரு ஹோல் சொசைட்டி மூலியமா வந்த தாக்கம் தான். அவரும் ஒரு விக்டிம்னு நான் சொல்ல வரேன்.
இப்ப எப்படி அவரை தண்டிக்கிறது? வேற என்ன அவருக்கு வந்து நீங்க வந்து தண்டனை கொடுப்பீங்க, அல்லது வேற எப்படி அவரை திருத்துவீங்க?
இப்போ தண்டனை கொடுக்கறது
இப்போ இவங்க ரைஸ் பண்ணியிருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து நீ இப்படி கேட்கறது தப்பு, நாங்க வந்து கணவன் மனைவியா இருக்கலாம், அல்லது லவ்வரா இருக்கலாம், அல்லது நண்பர்களா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அப்போ நீங்க வந்து அதை வந்து நீங்க ஏன் கொஸ்டின் பண்றீங்க அப்படின்னு அந்த பெண் கேட்ட கேள்வி, அந்த கேள்வி தான் இப்போ அவரை வந்து பணியிடை மாற்றம் பண்ணியிருக்கு, பணியிட மாற்றம் பண்ணியிருக்கு இல்லையா? இப்போ அந்த கேள்வி வந்து அவரையும் கேட்க, போலீஸ்காரரையும் நீங்க கேட்கக்கூடாதுங்கிறீங்க. பணியிட மாற்றம் பண்ணதும் அந்த கேள்வி கேட்டதுனால வைரலாகி பணியிட மாற்றம் பண்ணிருச்சு, அது ஒரு தண்டனை மாதிரி சொல்றீங்க. ஆனா இந்த கேள்வியை வந்து பெண்களும் ஆண்களும் தினந்தோறும் யார் மூலமாகவாவது கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ எந்த இடத்துலதான் இவங்க ரிட்டாலியேட் பண்றது?
இல்ல, அவங்க ரிட்டாலியேட் பண்ணது சரின்னு நான் சொல்றேன். இப்ப அவர் கேட்ட கேள்வி வந்து இந்த சொசைட்டி ஒட்டுமொத்த சொசைட்டியும் சேர்ந்து ஒரு பெண்ணை பார்த்து கேட்கிற கேள்விதான் அது. அதுக்கு அந்த பெண் எதிர்வினை ஆற்றுனது வந்து ரொம்ப சரின்னு சொல்றேன். ஆனா பணியிடை மாற்றம் பண்றதுனால, அவருக்கு ஒரு தண்டனை கொடுக்கறதுனால இந்த சொசைட்டி கிட்ட இருந்து வரக்கூடிய கேள்வி நின்றுமா அப்படிங்கறத என்னோட கேள்வி.
இல்ல இப்ப அவரை எப்படி தண்டிக்கிறது, அல்லது அவரை எப்படி தண்டிக்கிறதுன்னு கூட நான் சொல்லலை, இப்ப அவரை எப்படி திருத்துறது,
இப்போ கரெக்ட். இப்போ அவரை தண்டிக்கிறதை விட அவரை திருத்தணும் தானே. அப்போ அதுதான் முக்கியம்.
அதுதான் முக்கியம், திருத்துறது தான் முக்கியம்.
ஏன்னா வந்து நிறைய குற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு, அதுக்கு நிறைய தண்டனைகள்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த தண்டனைகள் மூலியமா அந்த குற்றங்கள் குறையுதான்னா குறைய கிடையாது இல்லைங்களா? இந்த மாதிரி திருப்பியும் அதை பண்ணக்கூடாது, அந்த தனிநபர் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் அந்த தண்டனை. அப்ப இவர் பண்ண குற்றத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இது மக்கள் மத்தியில விழிப்புணர்வு தானே ஏற்படுத்தணும். இது தண்டனை சரியா இருக்க முடியுமா?
இல்லை இப்போ
இப்போ இது ரொம்ப வைரல் ஆகி அவர் பணியிடை மாற்றம் பண்ணதுனால ஒரு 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 சொசைட்டில ஒரு பெண்ணை பார்த்து இந்த கேள்வி கேட்க கூடாதுங்கிறத தாண்டி அந்த வழக்கறிஞருக்கும் அந்த காவல்துறையை சார்ந்த அந்த காவலருக்குமான ஒரு பிரச்சனை மாதிரி ஆயிடுது இல்லையா?
ஆனா இனிமே இது நடந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கிற காவலர்கள், பீச்சில் இருக்கிற காவலர்கள் கொஞ்சம் கவனமா இருப்பாங்கல்ல, அந்த ஒரு எச்சரிக்கை உணர்வை இந்த நடவடிக்கையை வந்து உண்டு பண்ணியிருக்கும்ல.
இது உண்டு பண்ணிருக்கோம். ஆனா அதை தாண்டி இன்னொரு ஒரு பிரச்சனையும் இருக்கு இல்லையா? இப்ப இயல்பாவே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் போகலாம், இல்ல ஒரு ஆணும் இரண்டு பெண்ணோ இல்ல 2 ஆணோ கூட போகலாம். அந்த இடத்துல வந்து வேற ஏதாவது தவறுகள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த பிரச்சனையினால ஒரு காவலரால அங்க போய் சரி தேவையில்லாம நம்ம எதுக்கு கேட்டுக்கிட்டு அப்புறம் அதை வேற இப்ப செல்போன்னாலே காவலர்கள் பயப்படுறாங்க, அதை வேற படம் புடிச்சு போட்டுருவாங்க, நம்மளை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி இயல்பா ஏதோ ஒரு குற்றம் நடக்கிறத கூட தடுக்க முடியாம போயிரும் இல்லையா?
இல்லை, இப்போ நீங்க சொல்ல வர்ற ஒரு முக்கியமான பாயிண்ட் ரைஸ் பண்றீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க அந்த காவலர் கேட்ட கேள்வி வந்து அந்த பெண்ணை வந்து காயப்படுத்தணும், பெண்ணுடைய அந்த குணத்தை அல்லது அந்த தன் ஆண் நண்பரோட வந்தாங்கல்ல அதை கொஸ்டின் பண்ணணும், அது அல்ல நோக்கம். மாறாக அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு அளிக்கணும், அந்த பீச்சுங்கிற அந்த இடத்த வந்து பாதுகாப்பானதா வச்சிருக்கணும், அந்த இடத்துல வந்து சட்டம் ஒழுங்கு இருக்கணும், அந்த இடத்துல ஒரு ஒழுங்கு இருக்கணும், அதுக்கு தான் இந்த காவலர் அந்த கேள்வியை கேட்டிருப்பாரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த கேள்வி தவறா இருந்தாலுமே அந்த காவலரோட நோக்கம் அதுவா தான் இருந்திருக்க முடியும். ஏன்னா அவர் வந்து ரோந்துக்கு வர காவலர் தான். அதனால இயல்பா அவர் வந்து ஏன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க போங்க, அந்த அந்த கேள்வியை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அவர் அந்த கேள்வி கேட்டது தவறுதான். ஆனா அந்த கேள்விக்கான காரணம் அவர் கிடையாது, இந்த சொசைட்டி அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆனா இப்ப ஏன் இங்க உட்காந்துருக்கீங்கன்னா உட்காரக்கூடாதுன்னு சட்டம் இல்லைல்ல, அந்த கேள்வியும் சரிதானே?
அந்த கேள்வியும் சரிதாங்க. ஆனா அதை தாண்டி பாதுகாப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல. இரவு நேரத்துல தனியா இருக்கும்போது
இப்போ ஒரு 12 மணிக்கு உட்காந்துருக்காங்க, போலீஸ்காரர் அனுமதிப்பாரா? சட்டத்துல 12 மணிக்கு மேல உட்காரக்கூடாதுன்னு இடம் இல்லைல்ல,
அதெல்லாம் எதுவும் இல்லை, யார் வேணாலும் எப்ப வேணாலும் எங்க வேணாலும் உட்காரலாம், அனுமதிக்க மாட்டாரு.
ஆனா போலீஸ்காரர் அனுமதிப்பாரா? அது சட்டத்தை மீறினதுதான்.
சட்டத்தை மீறினதுதான். ஆனா அது குடிமக்களோட பாதுகாப்புக்கு நலன் கருதி.
அப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், அந்த பீச்சில் இருக்கிற குடிமக்களோட அங்க வர்ற மக்களோட நன்மை கருதி தான் இவர் இப்படி கேட்டிருக்காரு.
ஆமா
அந்த எண்ணத்துல இருந்தா போலீஸ்காரன் கேட்பாங்க, இங்க எதுக்கு இருக்கா, இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, நீ போ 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 அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ்ன்னு இருப்பாங்க, நிறைய வந்து குற்றங்கள் செய்யறாங்க, குற்றங்களே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, தொடர்ந்து ஒரே குற்றம். இப்ப திருடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தொடர்ந்து திருட்டு தொழில், திருட்டே தன் தொழிலா கூட ஆக்கிக்கிட்டு இருப்பாரு, அதனால தொடர்ந்து பண்ணுவாரு. நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம், இந்த மாதிரி திருடிட்டு போகும்போது காவலர் கையில் அகப்பட்டார், அகப்படும் போது தவறி விழுந்தார், அல்லது பாத்ரூமில் தவறி வழுக்கி விழுந்தார், அவரோட கைக்கு கை முறிவு ஏற்பட்டது, கால் முறிவு ஏற்பட்டது அப்படின்லாம் நமக்கு நியூஸ்ல எல்லாம் பார்ப்போம். இது எல்லாருக்குமே தெரியும். அவர் பாத்ரூம்ல இருந்தும் தவறி விழல, ஓடி போகும்போதும் அவர் விழலங்கிறது நியூஸ் பாக்குற நம்மளுக்கும் தெரியும், அந்த காவலர்களுக்கும் தெரியும். ஏன்னா அவங்கதான் அந்த கையையோ காலையோ உடைச்சு விட்டுருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க தொடர்ந்து இந்த குற்றத்துல ஈடுபடுறாங்க, என்னதான் கொண்டு போய் அவங்கள சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தினாலும் எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. சோ இவங்களுக்கு பெரிய தொந்தரவா இருக்கு, கொஞ்ச நாளாவது இந்த வேலையை அவன் பண்ணாம இருக்கட்டும் அப்படின்னு என்ன பண்ணிடுறாங்கன்னா கையோ காலையோ பிராக்சர் ஆகி விட்டுறாங்க. அது சரியாகிறதுக்கு ஒரு 6 மாசமோ இல்ல ஒரு ஒரு வருடமோ ஆகும். அதுக்குள்ள இருந்து ஜெயில இருந்து அவர் பெயில் வாங்கிட்டு வெளியில வந்துட்டு அவர் கொஞ்ச நாளைக்கு அந்த திருட்டு தொழிலை செய்யாம இருப்பாரு. இது தவறுதான், இது கட்டாயம் சட்டத்தின் ஊடாக பார்க்கும்போது இது கட்டாயம் தவறுதான். ஆனா அது காவலர்கள் அதை செய்யறாங்க. செய்யும் போது நம்ம தான் அதை கைத்தட்டி வரவேற்கிறோம். பொதுமக்களாகிய வேணும் வேணும் திருடினால அப்படிதான் அவன் கையை காலை உடைக்கணும்னு சொல்லக்கூடியது பொதுமக்கள் தான். இது ஏன் அவங்க செய்யறாங்கன்னா இதுவும் பொதுமக்கள் கொஞ்சம் அமைதியா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் காவலர்கள் செய்யறாங்க. அந்த மாதிரிதான் அவரோட கேள்வி ஹார்ஷாவும் இந்த புரையோடி போன சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் நிறைந்த கேள்வியா இருந்தாலுமே அது பின்னாடி இருக்கக்கூடியது என்னன்னா, மக்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும், எதுக்கு தேவையில்லாத தொந்தரவு, எதுக்கு இவ்வளவு நேரம் இங்க இருந்துகிட்டு எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிற அந்த அந்த இதுல இருந்து வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நானும் சொல்ல வர்றது.
இப்போ திருடனை பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. ஆனா அதை நம்ம சரியா வந்து புரிஞ்சுக்கிட்டா திருடனா பார்த்து யாரும் திருந்த போறது இல்லை. திருட்டுக்கான காரணங்கள் இல்லாம இருக்கணும். திருட்டுக்கான காரணங்கள் இல்லாத ஒரு சொசைட்டியா, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சொசைட்டியா இருக்கும்போது தான் திருட்டை ஒழிக்க முடியும்.
ஆமா.
ஏற்றத்தாழ்வுகளான ஒரு சொசைட்டில திருட்டு இருக்கும்.
ம்.
அங்க வந்து நீங்க சமூக ஒழுங்கை வந்து கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை.
நீங்க கரெக்டா நான் என்ன சொல்ல வரேங்கிற பாயிண்ட புடிச்சிட்டீங்க. அதே தான் நான் இங்கேயும் சொல்ல வரேன். காவலருக்கு நம்ம தண்டனை கொடுக்கறதுனாலயோ அவரை தண்டிக்கிறதுனாலயோ இந்த கேள்விகள் எழாம இருக்க போறது இல்ல. இந்த கேள்வியே எழாம இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் முன்னேறிய சமூகமா, முற்போக்கு சமூகமா மாறணும். அதுக்கான வேலையை தான் நம்ம செய்யணும்னு நான் சொல்ல வரேன்.
தனிநபர்களை தண்டிக்காத, சமூகத்தை திருத்துற வேலையை பாருன்னு சொல்றீங்க.
நிச்சயமா அதைத்தான் நான் சொல்றேன். மத்தபடி அந்த வழக்கறிஞர் கேட்ட கேள்வியில எந்தவித தவறும் கிடையாது, சரிதான். ஆனா காவலருக்கு அந்த தண்டனை தேவையாங்கிறது தான் என்னோட கேள்வி.
இப்போ எனக்கு வந்து காவலருக்கு வந்து அவர் தனிநபர், இப்போ ஒரு ஆட்டோக்காரர் கேட்பாரு இதே கேள்விய அப்படின்னு. நீங்க ஆட்டோக்காரர் ஏன் நீங்க வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறீங்க, ஒரு பையனோட போறீங்கன்னா அவங்க அம்மாவோ அவங்க ஃப்ரெண்டோடைய அம்மாவோ அப்பாவோ இயல்பாக அந்த அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வராங்களே, அவங்க ரெண்டு பேரும் லவ்வரா அப்படின்னு இயல்பா கேட்டுருவாங்க.
ஆமா ஆமா ஆமா, கேட்பாங்க.
அவங்கள வந்து நீங்க தண்டிக்க போறது இல்லை.
தண்டிக்க போறது இல்ல. இல்ல இது இவரு என்னோட ஃப்ரெண்டு, என் ஹஸ்பண்ட் அங்க இருக்காரு இங்க இருக்காரு, நம்ம சொல்லிருவோம்.
இல்லம்மா நீங்க சொல்ல இப்போ இதே மாதிரி இந்த பதில் இருக்குல்ல, இப்போ இவர் என் லவ்வர் இல்லை, என் ஃப்ரெண்டு தான், நாங்கள் இன்னொரு காலேஜில் படித்தோம் அப்படின்னு சொல்லுவோம். அதே பதில இந்த பெண் வந்து சொல்லியிருக்கலாம்ல, எனக்கு தோணுச்சு போலீஸ்கார்ட்ட, இல்லை இவர் லவ்வர் இல்லைங்க, எங்கள் ஃப்ரெண்டு, நாங்கள் பீச்சுக்கு வந்தோம், நாங்கள் வரக்கூடாதா என்ன, நாங்கள் லவ்வரும் கிடையாது, வந்து கணவன் மனைவியும் கிடையாது, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான், பீச்சுக்கு வந்தோம், வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம், சேஃபாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா.
சொல்லியிருந்தா அவர் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாரு, நகர்ந்துட்டு இருந்திருப்பாரு. நகர்றதுக்கு தான் நிறைய வாய்ப்பு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், அவங்கள பார்க்கும் போதே தெரியும் அவங்க படித்தவர்களா இருக்காங்க. போலீஸ்காரங்களுக்கு யார் தப்பு பண்றாங்க யார் தப்பு பண்ண மாட்டாங்கங்கிறது எல்லாமே நல்லாவே தெரியும். அந்த இடத்துல ஒரு பாதுகாப்புக்கு தான் அவங்க கேக்குறாங்க.
ஆனா ஆனா இதுல நீங்க இன்னொன்னு சேர்த்து எடுத்து போட்டீங்க, டிப்டாப்பா இருந்தா அவங்க தப்பு பண்ண மாட்டாங்கன்னு.
என்ன இல்ல இல்ல தப்பு பண்ண மாட்டேன் அப்படி சொல்லலைங்க. போலீஸ்காரங்க பொதுவாவே எடை போட்டுருவாங்க ஆளை. இவங்க வந்து இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சுன்னா விடவே மாட்டாங்க. அவங்களுக்கு டவுட் வரலன்னா விட்டுருவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு தெரியும். இவங்க பேசும் போதே அவர் வந்து ஒரு பக்கம் வந்து அவரே சொல்லிடுறாரு வீடியோல, ஆமா நான் கேட்டேன் தான், நான் இப்போ உங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன், நான் எப்படி நடந்துக்கணும்னு கத்துக்கிட்டேன் அப்படின்லாம் அவரே சொல்றாரு. இது எதனை காமிக்குதுன்னா அவர் வந்து அப்பதான் ரெகக்னைஸ் பண்றாரு, ஓஹோ இவங்க படித்தவர்களா இருக்காங்க, இவங்க அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படின்னு அவர் ரெகக்னைஸ் பண்ணிக்கிறாரு. அதுக்குள்ள வந்து எல்லாமே நடந்து முடிஞ்சிருது.
இல்ல இப்போ இதுல நீங்க இன்னொரு வார்த்தை சொல்றீங்க, அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படின்னு.
<laughs>
அது அந்த மாதிரி ஆள் கிடையாதுன்னா எந்த மாதிரி ஆள் கிடையாது?
அந்த மாதிரி ஆளுன்னு கேக்குறீங்க இல்லையா? குற்றங்கள் செய்யக்கூடியவர்கள் கிடையாது அப்படின்னு அவர் வந்து யூகிச்சுக்கிறாரு. ஏன்னா அங்க உட்கார்ந்துட்டு இருக்கவங்க இவங்களை எழுப்புன மாதிரி மத்தவங்களையும் அவர் எழுப்பியிருப்பாரு, எழுப்பிட்டு தான் வந்திருப்பாரு. குற்றம் நடக்கக்கூடாதுன்னு தான் அவர் வந்து அந்த கேள்வியை கேட்டு அவர் எழுப்பி அனுப்புறதுக்குள்ள அவர் பார்த்தோன்னே ஓகே இவங்க குற்றம் இழைக்கிறவங்க இல்ல அப்படின்னு அவர் தெரிஞ்சிருப்பாருன்னு சொல்லுங்க.
மொத்தத்துல வந்து அவர் குற்றச்செயலை தடுக்கிறதுக்கு தான் அந்த கேள்வி கேட்டிருக்கிறாருங்கிறத நீங்க திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி சொல்றீங்க.
<laughs> ஆமா, அவர் வந்து குற்ற செயலை தடுக்கிறதுக்காக தான். குற்றம் அப்படி உடனே வந்து என்ன குற்றம் நடந்துற போது பீச்ல இதுவா அதுவா அப்படின்லாம் கேட்க வேண்டியது இல்ல. குற்றங்கள் எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறது தான் ரோந்து பணியே. அதுக்குதான் காவலர்களை அனுப்புறது, மக்கள் பாதுகாப்பா இருக்கணும்னு தான். அவர் கேட்ட கேள்வி, நான் திரும்பவும் சொல்றேன், அவர் கேட்ட கேள்வி இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய மோசமான புத்தியிலிருந்து வரக்கூடிய கேள்வி. அது அவரை மட்டும் தண்டிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இப்போ இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அவர் ஒரு ஆண், அவர் ஒரு காவலர், அதனால அந்த கேள்வி வரல. அவர் இந்த சமூகத்துடைய ப்ராடக்ட், அந்த இடத்துல இருந்தா அந்த கேள்வி வருது அப்படின்னு சொல்றீங்களா?
நிச்சயமா சொல்றேன். ஏன்னா இதே இடத்துல ரோந்துக்கு ஒரு பெண் போலீஸ் வந்திருந்தா கூட அவங்களும் நீங்க எதுக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தாண்டி இது யாரு உன் ஹஸ்பண்டா, இது யாரு உன் லவ்வரா, இது யாரு உங்க அண்ணனா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஏன்னா பெண்ணுக்கும் அதே புத்தி தான் இருக்கு. அவர் ஆணா இருக்க போய் இவ்வளவு பெரிய வைரல் ஆயிடுச்சு. பெண்ணா இருந்திருந்தால் கண்டிப்பா பெண்ணும் அதை தான் கேட்பாங்க, பெண் காவலர்களும் அதுதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை நான் வந்து உறுதியா சொல்லுவேன்.
மொத்தத்துல நான் ஒண்ணு புரிஞ்சுக்கிறேன், அந்த போலீஸ்காரர் வந்து இன்னும் கொஞ்சம் பொறுப்போட நடந்துக்கிடணும் அப்படின்னு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, போலீஸ்காரருக்கு வந்து ஒரு கடமை இருக்குது. அவர் போலீஸ்காரரா இருக்கிறதுனாலே, அவர் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் போலீஸ்காரங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. அந்த கடமைங்கிறது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற கடமை, பொது ஒழுங்கை பாதுகாக்கிற கடமை, பொது வெளிகளில் குற்றச்செயலை வந்து தடுக்கிற கடமை, மிரட்டுற சில நேரங்களில் வந்து தடி கையில் அவர் வச்சிருக்கிறதுனாலேயே அவரே வந்து ஜட்ஜாகவும் மாற வேண்டியிருக்கு. இந்த இந்தியா போன்ற சமூகத்துல, பிற்போக்கான சமூகத்துல போலீஸ்காரருக்கு வந்து கூடுதல் ரோல் நம்ம கொடுத்துருந்தோம். ஏன்னா இந்த சொசைட்டி வந்து பண்பட்ட சொசைட்டியா, ஒரு பாகுபடுத்தப்பட்ட சொசைட்டியா இல்லை, பண்படுத்தப்பட்ட சொசைட்டியா இல்லை அப்படிங்கும்போது எளிதாக குற்றம் நடக்குங்கிறதுனால போலீஸ் வந்து அங்கே உடனே எப்படி வந்து மாவுக்கட்டு போடுறதே வந்து ஒரு நல்லதுக்கு தாங்கிறீங்க. அது ஒரு புதிய பெர்ஸ்பெக்டிவ். மாவுக்கட்டு போடுறது வந்து அந்த மாவுக்கட்டு வந்து போட்டால் ஒரு 2 வருஷத்துக்காவது அந்த அதை என்ன அவரால் ஓட முடியாது.
ஆமா,
மாவுக்கட்டு போட்டாச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து ஓடி ஃப்ரீயா திருட முடியாது. அப்போ கொஞ்சம் குற்றம்
இல்ல நான் அதை நல்லதுக்குன்னு சொல்ல வரல, அது சட்டப்படி குற்றம் தான்.
ஒரு வகையில
நான் அதை நல்லதுன்னு சொல்ல வரல. அதை ஏத்துக்கிற இதே சமூகம் தான் இந்த வேலையை பாக்குதுன்னு சொல்றேன். இந்த மாதிரி பிற்போக்கு சிந்தனையுடைய சமூகமா நம்ம இருக்கோம்னு சொல்றேன். எப்படி வந்து ஒரு குற்றவாளி மாட்டிக்கிட்டாரு, சட்டத்துக்கு முன்னாடி நின்னுதான் அவருக்கு தண்டனை வந்து கிடைக்கணும். நம்ம என்ன பண்றோம்னா நமக்கு நடக்கும் போது மட்டும்தான் சட்டம் எல்லாம் பேசுறோம். அடுத்தவனுக்கு திருடனா இருந்தா இருக்கட்டும், உடைக்கட்டும் அவன் காலை அப்படின்னு சொல்றோம். ஆனா திருடனுக்கும் அதே சட்டம் தாங்கிறத நம்ம மறந்துடுறோம்னு சொல்றேன். அதே தான் இங்கே நம்ம அந்த பெண் விஷயத்திலையும் பாக்குறோம்னு சொல்றேன் நானு.
இல்ல இல்ல அதுல திருடன் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருக்கிறவன் வந்து கையை காலை உடைக்கிறது, போலீஸ் உடைக்கிறதே வந்து அந்த திருட நன்மைக்கு, அதுல திருட நன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. என்ன கொஞ்சம் அப்படித்தான் நீங்க முன்னாடி சொன்னீங்க.
<laughs> ஆமா, திருட மக்களோட நன்மையும் இருக்கு, திருடனோட நன்மையும் இருக்கு. ஆனா எப்படிதான் நன்மையா இருந்தாலும் அது தவறுன்னு சொல்லிடுறேன் நானு.
நம்ம இல்ல, ஆனா அந்த நீங்க வந்து அந்த திருடனை திருத்த முடியாத போது அவன் இனிமே திருட விடாம செய்யறது அப்படின்னு சொல்றீங்களா, அந்த ஆங்கிள் சொல்றீங்க.
ஆமா.
திருடனை திருத்த முடியாது, அவன் எப்படியோ ஒரு வகையில வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டரா திருட்டே வந்து தன் தொழிலா மாத்திக்கிட்டாப்புல. அப்போ வந்து அவருக்கு திருட முடியாத ஒரு உடற்தகுதி, திருடுறதுக்கு முக்கியமானது வந்து வலிமையான உடல், ஆரோக்கியமான உடல். அந்த ஆரோக்கியமான உடல் இல்லைன்னா திருட முடியாது, திருடி.
முடியாது. ஆமா, அப்படி செய்யறாங்கன்னு நான் சொல்றேன்.
அப்ப அந்த
ஆனா அது நன்மையா இருந்தாலும் நம்ம எதை நோக்கி போகணும்னா, திருடர்கள் வந்து திருடவே கூடாத மாதிரி ஒரு சொசைட்டியை அமைக்கிறதுலதான் வந்து வெற்றி இருக்கே தவிர்த்து இப்படி கால கையை உடைக்கிறது இல்லை. அதே மாதிரிதான் இவர் இங்க கேள்வி கேட்கறதுல, இவருக்கு தண்டனை கொடுக்கறதுல எந்தவித மாற்றமும் வந்துட போறதுல, இந்த சொசைட்டிய அந்த மாதிரி கேள்விகள் கேட்க முடியாத அளவுக்கு வந்து சொசைட்டி வந்து முற்போக்கா வளரணுங்கிறது அதுக்கான வேலைகளை நம்ம பண்ணணும்.
தனிநபரை வந்து தண்டிச்சு பிரயோஜனம் இல்லை, இந்த சமூகத்தை பண்படுத்தணும், அந்த சமூகத்தை திருத்தணும், அதற்கான வேலைகள் என்ன, அதை செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
நான் தனிநபர்களுக்கு வந்து நான் ஒரு சின்ன இதுல மாறுதல் மட்டும், தனிநபர்களுக்கு வந்து கடமை மட்டும் இல்லை, பொறுப்பும் இருக்குது. அதுவும் வந்து நீங்க போலீஸ் போன்ற ஒரு சிவில் சர்வெண்ட்னா, அரசாங்க அதிகாரின்னா அவங்களுக்கு கூடுதலான பொறுப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அதற்குன்னு பிரத்யேக ட்ரைனிங் எல்லாம் வழங்கப்படுது. நீங்க போலீஸுக்கு வந்து நீங்க ஒரு ஆட்டோக்காரருக்கு ட்ரைனிங் இல்லாமல் இருக்கலாம், ஃப்ரெண்டோடைய அம்மாவுக்கு ட்ரைனிங் இல்லாமல் இருக்கலாம், ஃப்ரெண்டோடைய பாட்டிக்கு ட்ரைனிங் இல்லாமல் இருக்கலாம். போலீஸ்காரங்களுக்கு அப்படி இல்லை, அவங்களுக்கு நிச்சயமா வந்து துறை சார்ந்த ட்ரைனிங் வழங்குறாங்க. எப்படி பொதுமக்களை வந்து சந்திக்கணும், பொதுமக்களை எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி பொது இடத்துல நடந்து கொள்ளணும், எந்த மாதிரி நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு ட்ரைனிங் கொடுக்கப்படுது. எப்படிலாம் விசாரிக்கணும்னு சட்டங்களும் இருக்குது. அதனால பொறுப்பு இருக்குதுங்கிறேன். கடமை மட்டும் இல்லை, போலீஸ்காரர்களுக்கு பொறுப்பும் இருக்குது. இது போலீஸ்காரருக்கு மட்டும் இல்லை, எல்லா அரசு ஊழியர்களுக்கும் இந்த பொறுப்பு இருக்குது. மக்களை சந்திக்கிற அரசு ஊழியர்கள் மட்டும் இல்லை, இப்போ வந்து ஒரு பிரைவேட் டீச்சர் அவங்களுக்கும் பொறுப்பு இருக்குது. அவங்க அரசு ஊழியர் கிடையாது, ஆனால் மக்களை சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு பொறுப்பு இருக்குது இல்லையா? அப்போ பொறுப்பு இருக்கிறவங்க வந்து இது என் கடமையை நான் செய்தேன் அப்படின்னோட நிற்காம பொறுப்போடு நடந்துக்கிடணும். தனிநபர்களுக்கும் அந்த தனிநபர்கள் அந்த பொறுப்போடு நடந்துக்கிடும் போது இது போன்ற விஷயங்களை வந்து வேண்டாத சம்பவங்களை வந்து தவிர்க்க முடியும். இப்படி வந்து பொறுப்பு இல்லாமல் நடக்கும்போது தான் இந்த மாதிரி எதிர்கேள்விகளை சந்திக்க வேண்டி வரும். பொறுப்பு இல்லாமல் நடந்தால் இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது வரும், பணியிட மாற்றங்கள் வரும் அப்படின்னு நான் சொல்றேன்.
நன்றி. வேறு ஒரு வீடியோல சந்திக்கலாம்.